வலு சர்ப்பம் தன்னுடைய உருவத்தை ஸ்லைட்டாக மாற்றிக்கிட்டு நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. அதுதான் முதலாம் மிருகம். எப்படி யூதாஸ் வந்துட்டு நானும் கிறிஸ்தவன் தான், நானும் அப்போஸ்தலன் தான் சொன்னானோ, அதே மாதிரி வலு சர்ப்பம் வேற ஒரு உருவம் எடுத்தது தான் இந்த முதலாம் மிருகமாக இருக்கிறது. இப்போ இந்த முதலாம் மிருகம் இரண்டாம் மிருகத்தோட நம்ம லஞ்ச் பிரேக்குக்கு போகலாம். குறிப்பாக ஒரு ரெண்டே ரெண்டு டாப்பிக்கோட இப்போதைக்கு நம்ம முடிச்சுட்டு லஞ்ச் பிரேக்கு போயிடலாம். ஒரு சின்ன டாபிக்ஸ் தான் ரெண்டு. இந்த முதலாம் மிருகம் என்பதை யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினி பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கலாம்.
பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் பத்து முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூஷணமான நாமமும் இருந்தன.
சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். இது எங்கிருந்து எழும்புச்சு? சமுத்திரத்திலிருந்து இல்லைங்களா? பட் ரெண்டாவது மிருகம் எங்கிருந்து எழும்புச்சு? பூமியிலிருந்து எழும்புச்சு. தானியேல்ல இருந்த நாலு மிருகம் எங்கிருந்து எழும்புச்சு? சமுத்திரத்திலிருந்து. தானியேல்ல இருக்கிற நாலு மிருகமும் சமுத்திரம் தான். இந்த முதலாம் மிருகமும் சமுத்திரத்திலிருந்து எழும்பியது. அதற்கு எத்தனை தலைகள் இருந்துச்சு? ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும். வலு சர்ப்பத்துக்கு அதுக்கும் ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும். ஸோ ஒன்று மாதிரி தான் தெரியுது இல்லைங்களா? ஸோ இது ஒரே மிருகம் தானா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்த மிருகம். சமுத்திரத்தில் என்னங்க இருக்கும்? தண்ணீர் தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த தண்ணீருக்கு என்ன அர்த்தம்? ஏற்கனவே படித்தோம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு பதினைந்துல அந்த தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம். ஸோ தண்ணீர் என்பது ஸோ ஒரு பாப்புலஸ் ஏரியாவிலேருந்து வர்றது, ரொம்ப அதிக ஜனத்தொகை இருக்கிற இடத்துல இருந்து வர்றதுக்கு பேரு தண்ணீர்கள், சமுத்திரம் என்று கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அப்ப அதிகமான ஜனத்தொகை இருந்த இடத்துல இருந்து ஒரு மிருகம் எழுப்பி வந்தது. அந்த மிருகம் என்றால் என்ன? மிருகம் என்றால் ராஜ்யம்ன்றது நமக்கு தெரியும். இந்த தானியேல் ஏழு இருபத்தி மூணு பல தடவை நம்ம பார்த்துட்டோம். மிருகம் என்றால் ராஜ்யம் என்பது நமக்கு தெரியும். ஸோ இந்த நான்கு மிருகங்கள் எது? தானியேல்ல சொல்லப்பட்ட நான்கு மிருகங்கள். ஸோ முதலாவது மிருகம் இது சிங்கம், பாபிலோனை குறிக்கிறது. இரண்டாவது மிருகம் கரடி, இது மேதியா பெர்ஷியா, மீடோ பெர்ஷியாவை குறிக்கிறது. மூன்றாவது மிருகம் இது சிவிங்கி, இது லெப்பர்ட், இது அலெக்சாண்டர் the கிரேட்டோடைய கிரேக்க ராஜ்யத்தை குறிக்கிறது. நான்காவது மிருகம் the terrible beast, the dreadful and terrible beast, பயங்கரமும் கெடியுமான மிருகம், இது ரோம ராஜ்யத்தை குறிக்கிறது இல்லைங்களா? இந்த நான்கு மிருகங்கள் எதை குறிக்கிறது அப்படின்றத பாபிலோன், மீடோ பெர்ஷியா, கிரீஸ், ரோம ராஜ்யம், இது நாளையுமே நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். பட் இந்த தானியேல் தீர்க்க தரிசனத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். நெபுகாத்நேச்சர் ராஜா பார்த்த அந்த பெரிய சிலை இருக்கு இல்லைங்களா? அந்த பெரிய சிலையை ஒரு கல் மோதி தகர்த்தது அப்படின்றத பார்க்கிறோம். எங்க மோதிச்சு? பாதங்களில் மோதி. பாதங்கள்னாக்க அந்த ரோம ராஜ்யம் ஆரம்பத்தில் எப்படி இருக்கு? ரெண்டு இரும்பு கால்களா இருக்கிறது இல்லைங்களா? Western Roman Empire, Eastern Roman Empire, ரெண்டு இரும்பு கால்கள். அதுக்கப்புறம் எப்படி மாறிடுது? அது களிமண்ணோட கலந்தது. களிமண்ணு இரும்பும் கலக்குமா?
களிமண்ணும் இரும்பும் ஒரு நாளும் கலக்கவே கலக்காது. ஆனா அப்படியே ஒரு மாதிரி கடைசி வரைக்கும் அந்த ராஜ்யம் இருக்குது. தடுமாறிக்கிட்டு தட்டு தடுமாறிக்கிட்டு அந்த ராஜ்யம் இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் இருக்குது. இரண்டாம் வருகையில அந்த கல் உருண்டு வருது. உருண்டு வந்து எங்க மோதுது? அதன் பாதங்களில் மோதி. களிமண் என்பது மனிதனை குறிக்கிறது. களிமண்ணோடு சேர்ந்த அந்த ரோம ராஜ்யம், இதுக்கு பேர் தான் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. அரிஸ்டோக்ரஸி, டெமோக்ரஸி. எலிட்ஸ் ரூல் பண்ணா அதுக்கு பேர் அரிஸ்டோக்ரஸி. மக்கள் ரூல் பண்ணா அதுக்கு பேர் நீங்க தான் ஆளுகை செய்கிறீர்கள், இது மக்கள் ஆட்சின்னு உங்களை ஏமாத்துவாங்க. ஆனா அது உண்மையான டெமோக்ரஸி கிடையாது. ஸோ மக்களோடு மக்களாக கலந்திருக்கிறது ரோமன் கத்தோலிக்க சபை. அடுத்து ஐரோப்பியன் ஒன்றியம், யூரோப்பியன் யூனியன். ஸோ யூரோப்பியன் யூனியனில் வந்துட்டு இருக்கிற அந்த ஐரோப்பாவில் இருக்கிற அந்தி கிறிஸ்து நாடுகள் நிறைய வந்துட்டு இருக்குது. அதே போல் டெமோக்ரஸி அப்படின்ற பேரில் ஐரோப்பாவில் தான் ஆரம்பித்தாங்க. முதல் முதல்ல ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன்ல இருந்தால் டெமோக்ரஸின்ற கான்செப்ட் எல்லாம் வந்துச்சு. பிரான்ஸில் தான் வந்துட்டு கத்தோலிக்கிற குருமார்களை கொலை பண்ணதுக்கு பேர் தான் french revolution. இருபத்தி நாலாயிரம் கத்தோலிக்க குருமார்களை கொலை பண்ணாங்க. இதுதான் ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம். அதை பற்றி நம்ம நாளைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அந்த கல் வந்துட்டு எங்கே உருண்டு வருது, அது பாதங்களில் மோதுகிறது அப்படின்றத நம்ம ஏற்கனவே படித்தோம் இல்லைங்களா? தானியேல் ரெண்டு முப்பத்தி நாலுல நீ பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் அது அவைகளை பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. அப்படின்னா அந்த ரோம ராஜ்யம் கடைசி வரைக்கும் இருக்கிறது இல்லைங்களா? ஏன்னா பாதத்தில் என்ன இருக்குது? இரும்பு தான் இருக்குது. இரும்பு ரோம ராஜ்யத்தை குறிக்கிறது. மக்களோடு மக்களோடு கலந்த ரோமன் கத்தோலிக்க சபையாக, அதே போல ஐரோப்பிய ஒன்றியமாக அது ரோம ராஜ்யம் கடைசி வரைக்கும் இருக்கிறது. அப்படின்னா இந்த ரோம ராஜ்யத்துக்கு த்ரீ ஃபார்ம்ஸ் இருக்குதுன்னு கர்த்தர் சொல்றார். இதை வெளிப்படுத்தின விஷயத்துல அவர் சொல்லியிருக்கிறார். தானியேல்ல மட்டும் இல்லைங்க, ஒரு முக்கியமான வசனம், நிறைய பேருக்கு புரியாத ஒரு வசனம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு எட்டு.
நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாய் இருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள்.
இந்த வசனத்தோட இன்னொரு வசனத்தையும் கம்பேர் பண்ணலாம். இயேசு கிறிஸ்துவுக்கு பேர் வெளிப்படுத்தின விசேஷத்துல என்னது? இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவர். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் இல்லைங்களா? மூணுமே இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிருகத்துக்கும் அப்படியே தான். இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகம். மிருகம் இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு? அது வலு சர்ப்பமா இருந்துச்சு. இப்ப இராமற் போனதுன்னா இப்ப அது வலு சர்ப்பத்தை போல இல்லை, இப்ப அது வேற ஃபார்ம்ல வந்துட்டு இருக்குது. அது இனிமேட்டும் அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. மிருகம் என்றால் ராஜ்யம். ரோம ராஜ்யம் ஆரம்பத்துல பாகாலை வழிபடுகிற பேகன் ரோமன் எம்பையரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லை நானும் கிறிஸ்தவனா மாறிட்டேன் அப்படின்னு கள்ள கிறிஸ்தவ வேஷத்துல வந்துச்சு.
அந்த கள்ள கிறிஸ்தவ வேஷத்துல வரும்ன்றத கர்த்தர் இந்த கடைசி ராஜ்யம் மூன்று விதத்துல இருக்கும்னு சொல்லியிருக்கிறார். அந்த கடைசி ராஜ்யம் ரோம ராஜ்யம் முதல்ல வலு சர்ப்பத்தை போல இருக்கும், அடுத்து முதலாம் மிருகம், அடுத்து இரண்டாம் மிருகத்தை போல, கடைசி வரைக்கும் இந்த வலு சர்ப்பத்தின் ராஜ்யம், அந்த கடைசி ராஜ்யம் ரோம ராஜ்யம் இருக்கும். அதனாலதான் பாதங்களில் அது களிமண்ணும் இருக்கும் இரும்பும் இருக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இந்த வலு சர்ப்பம் என்பது இது யாரை குறிக்கிறது? வலு சர்ப்பம் என்பது பேகன் ரோமன் எம்பையர். முதலாம் மிருகம் என்பது கேத்தலிக் ரோமன் எம்பையர். வெஸ்டர்ன் ரோமன் எம்பையரும் கேத்தலிக் தான், ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையரும் கேத்தலிக் தான். வெஸ்டர்ன் ரோமன் எம்பையரும் கேத்தலிக் ரோமன் எம்பையர் தான், ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையரும் கேத்தலிக் ரோமன் எம்பையர் தான் வந்துட்டு. ஸோ இந்த வலு சர்ப்பமானது என்ன செஞ்சுதான்? இது முக்கியமான வசனம், இது வசனத்திலிருந்து எடுத்த எக்ஸ்ட்ராக்ட் தான். வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுத்தது. சிங்காசனம்ன்ற வார்த்தை முக்கியம். ஸோ தாவீதின் சிங்காசனம் எதுங்க? எருசலேம் நகரத்துக்கு பேர் தான் தாவீதின் சிங்காசனம். இயேசு எங்கிருந்து ஆட்சி பண்ணுவார்? தாவீதின் சிங்காசனத்திலிருந்து ஆட்சி பண்ணுவார். சிங்காசனம்னா it is not just the throne, அது ஒரு சிட்டி. தாவீதின் சிங்காசனம் என்பது இது எருசலேமை குறிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அப்ப வலு சர்ப்பத்தின் சிங்காசனம் எதுங்க? ரோம் நகரம் தான் வலு சர்ப்பத்தின் சிங்காசனம். ரோம் நகரத்தை அது விட்டு கொடுக்குமா? யாருக்கு? அது ஒரு கிறிஸ்டியன் எம்பையருக்கு விட்டு கொடுக்கும். யாரு? அந்த டிராகன், அந்த வலு சர்ப்பம். வாசிக்கலாமே, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு ரெண்டு.
நான் கண்ட மிருகம் சிறுத்தையைப் போலிருந்தது. அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தன. வலுசர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது.
நம்ம பதிமூணு ஒண்ணுல யாரை பத்தி பார்த்தோம்? அந்த மிருகத்தை பத்தி படிச்சோம். அது சமுத்திரத்திலிருந்து எழும்பிய மிருகம் அப்படின்றத படிச்சோம். பட் வலு சர்ப்பம் தான் அதுக்கு ஃபுல் பவரையும் கொடுக்குது இல்லைங்களா? வலு சர்ப்பம் என்னென்ன கொடுக்குது? தன் பலத்தை கொடுக்கிறது, தன் சிங்காசனத்தை கொடுக்குது, மிகுந்த அதிகாரம், தன்னுடைய மிலிட்ரியவே கம்ப்ளீட்டா கொடுக்குதுங்க. சிங்காசனம் என்பது ரோம் நகரத்தை நீயே வச்சுக்க, அப்பதான் ஏமாத்த முடியும். ஏன்னா நான் வந்துட்டு பாகால வழிபடுறேன்றதுனால தானே என்னை நீங்க ஏத்துக்க மாட்டேன்றீங்க. உங்களை ஏமாத்தணும்னா எனக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அதை நான் யூதாசை போல மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ வேஷம் போட்டதான் இந்த முதலாம் மிருகம். கான்ஸ்டன்டைன் ராஜா உண்மையா ஏத்துக்கிட்டானா இல்லையான்றது நமக்கு தெரியாது. பட் அதன் பிறகு அநேக ராஜாக்கள் கிறிஸ்தவ வேஷத்துல வந்துட்டு கிறிஸ்தவர்களை ஏமாற்றினார்கள் என்பது மட்டும் சரித்திரத்துல தெளிவா இருக்குது. வலு சர்ப்பம் மூணு விஷயத்தை கொடுத்துச்சு. தன் பலத்தை கொடுத்துச்சு, தன்னுடைய அதிகாரத்தை கொடுத்துச்சு, தன்னுடைய சிங்காசனத்தை கொடுத்துச்சு. வலு சர்ப்பம் வந்துட்டு வேற ஒரு ஃபார்ம்ல இருக்குது. ஏன்னா வலு சர்ப்பத்துக்கும் எத்தனை தலைகள் எத்தனை கொம்புகள்? வலு சர்ப்பத்துக்கும் ஏழு தலைகள் பத்து கொம்புகள், சிவப்பு நிறம்ன்றது இருக்குது இல்லைங்களா? அதே போல மிருகத்துக்கும் வந்துட்டு அந்த ஏழு தலைகள் பத்து கொம்புகள் சிவப்பு நிறம், ரெண்டுத்துக்குமே மூணு விஷயம் ஒத்து போகுதுங்க. ஏழு தலைகள் அந்த பத்து கொம்புகள் சிகப்பு நிறம், இது வலு சர்ப்பத்துக்கும் இருக்குது மிருகத்துக்கும் இருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு மூணு வாசிக்கலாமே.
அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது.
ஸோ இந்த வலு சர்ப்பம் எப்படிங்க இருந்துச்சு? மூணு அடையாளம் இருக்குது. ஏழு தலைகள் இருக்குது, பத்து கொம்புகள் இருக்குது. அடுத்து சிவப்பான பெரிய வலு சர்ப்பம், சிகப்பு கலர். ஸோ மூன்று அடையாளங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ மிருகத்தை பார்க்கலாம். மிருகம் எப்படி இருந்துச்சு? பதிமூணு ஒண்ணுல ஏற்கனவே வாசிச்சிட்டோம். சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன், அதுக்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகள் இருக்குதா? பட் சிகப்பு கலர்ன்றது இல்லையே. இந்த சிகப்பு கலர் வேற ஒரு இடத்துல இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு மூணு ஏற்கனவே வாசிச்சோம். அந்த மகாவேசி டாபிக்ல வாசிச்சோம். இதுல ஏழு தலைகளும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். ஸோ ஒரே காம்பினேஷன் தான், ஏழு தலைகள் பத்து கொம்புகள் சிகப்பு நிறம். ஸோ வலு சர்ப்பம் தன்னை எப்படி மாத்திக்கிச்சு? தன்னை ஒரு கிறிஸ்டியன் எம்பையரா மாத்திக்கிச்சு. அந்த கிறிஸ்டியன் எம்பையருக்கு பேர் தான் வந்துட்டு கேத்தலிக் ரோமன் எம்பையர். அதை வழக்கமாக சரித்திரத்தில் the Western Roman Empire, Eastern Roman எம்பையர்னு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் ரோமன் எம்பையருடைய இந்த ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தாறோட முடிஞ்சிருச்சு. பட் ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர் பாருங்க, வந்துட்டு ஆயிரம் ஆண்டுகள் யாரும் ஜெயிக்க முடியலங்க. அதை யார் ஜெயிச்சான்றது அதுவும் ப்ராஃபிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இஸ்லாமியர்கள் அதை ஜெயிப்பார்கள் என்று கர்த்தர் பேசியிருக்கிறார். இஸ்லாமியர்கள் தான் இதை தகர்ப்பார்கள் என்று கர்த்தர் எழுதியிருக்கிறார். அதை நம்ம நாளைக்கு வந்துட்டு பைபிள் ஸ்டடியில் பார்க்க போகிறோம். கிழக்கத்திய ரோம ராஜ்யம் ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர், மேற்கத்திய ரோம ராஜ்யம் வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர். இதைத்தான் வந்துட்டு கத்தோலிக்க ரோம ராஜ்யம்ன்றது. இது நானா கொடுத்த பேர். பட் ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா the Eastern Roman Empire, Western Roman Empire இந்த நேம்ஸில் தான் வந்துட்டு இருக்கும். ஸோ வலு சர்ப்பம் தன்னை எப்படி மாற்றிக்கிச்சு? ஒரு கிறிஸ்டியன் எம்பையரா, நானும் கிறிஸ்தவன் தான், உங்களை நான் ஏமாத்த போறேன் அப்படின்னு சொல்லி சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே, அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. இந்த வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் இது கிபி நானூற்றி எழுபத்தாறில் உடஞ்சு போயிட்டு பத்து நாடுகளாக பிரிஞ்சிருச்சு. அந்த இட்டலி, பிரான்ஸ், ஜெர்மனி, பெல்ஜியம் இந்த மாதிரி வந்துட்டு அந்த பத்து நாடுகள் பெயர்களை பார்த்தோம் இல்லைங்களா? இதுதான் அந்த வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர். நீங்கள் யூரோப்போட மேப் பார்த்துருந்தீங்கனாக்க அந்த மூலையில் வந்துட்டு போர்ச்சுகல் இருக்கும், இது ஸ்பெயின், அடுத்து வந்துட்டு பிரான்ஸு, ஜெர்மனி, இது இட்டலி, இட்டலிக்குள்ளார தான் ரோம் நகரம் வந்துட்டு இருக்குது. அடுத்து கிரீஸ் அப்படியே வந்துட்டு போகும். இதுதான் வெஸ்டர்ன் ரோமன் எம்பையராக இருக்குது. ஸோ வெஸ்டர்ன் ரோமன் எம்பையருடைய அந்த ஆளுகை இங்கே இருந்துச்சு. இதுக்கு அடுத்து இருக்கிறது எல்லாமே ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையராக வந்துட்டு இருக்கும். ஸோ கிரீடம் எங்கே இருந்துச்சுன்றது முக்கியமான ஒரு இன்ஃபரன்ஸாக வந்துட்டு இருக்குது. கிரீடம் எங்கே இருந்துச்சு? தலை மேலே இருந்துச்சா, கொம்பு மேலே இருந்துச்சா? நம்ம கவனிச்சு பார்க்கலாம். ஸோ வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் முதல் மிருகத்துக்கு கிரீடம் எங்கெங்க இருக்குது? அதன் கொம்புகளின் மேல் பத்து முடிகள். கொம்புகளின் மேல் முடிகள்னாக்க இந்த வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் உடஞ்சு போய் பத்து நாடுகளை மாறின பிறகு பத்து ராஜாக்கள் வந்துட்டாங்க. ஒவ்வொரு ராஜாவும் கொம்பு, ராஜா என்றால் கொம்புன்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்களா?
கொம்பு என்றால் ராஜா என்பது அர்த்தம். ஸோ வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் ஆரம்பத்தில் அகஸ்து ராயன், ஜூலியஸ் சீசர், அகஸ்டஸ் சீசர் இருந்த காலகட்டத்தில் சிங்கிள் எம்பையராக வந்துட்டு இருந்துச்சு. இது கிபி நானூற்றி எழுபத்தாறில் உடஞ்சு போன பிறகு பத்து நாடுகளாக உடஞ்சு போச்சு. அப்போ இந்த கிரீடம் எங்கே இருக்குது? கர்த்தர் எவ்வளவு மைன்யூட்டா எவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தீங்களா? அதன் கொம்புகளின் மேல் பத்து முடிகள், அந்த கிரவுன்ஸ் வந்துட்டு கொம்புகள் மேலே இருந்துச்சு. பட் வலு சர்ப்பத்துக்கு எங்கே இருந்துச்சு? பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளை உடையதா இருந்துச்சு. தலைகள் மேல முடி இருக்குதுன்னு சொன்னாக்க சிங்கிள் எம்பையர், அங்க சீசர் இருக்கிறான்னு சொல்லி அர்த்தம். ஸோ அது கொம்பு மேல முடிகள் இருக்குன்னா சீசர் இல்லை, இது நானூத்தி எழுபத்தாறுக்கு பிறகுன்னு அர்த்தம். So before four seventy six, after four seventy six அழகா கர்த்தர் வந்துட்டு காண்பித்திருக்கிறார். சரித்திரம் கர்த்தருடைய வசனத்திற்கு சாட்சி கொடுக்கிறது. நம்ம சரித்திரத்துல ஒரு சில விஷயங்கள் பார்த்தாலுமே சரித்திரம் கர்த்தருடைய வசனத்திற்கு அது சாட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கிறோம். ஸோ தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளை உடையதா வந்துட்டு வலு சர்ப்பம் இருந்துச்சு. So crown on head means central power. Caesar இருக்கிறான் ரோம் நகரத்துல, ஒரே ஆளுகை, பேகன் ரோமன் எம்பையரை குறிக்கிறது. கிரவுன் ஆன் the horns, அது கொம்புகள் மேல வந்துட்டு மணிமுடிகள் இருக்குதுனாக்க power is divided among ten kingdoms. அந்த western Roman empire eastern Roman எம்பையரை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. பட் அதற்கு சிங்கத்தின் வாய் இருந்துச்சுன்னு பார்க்கிறோம். முதலாம் மிருகத்துக்கு வாய் எப்படி இருந்துச்சு? சிங்கத்தின் வாய். சிங்கம்ன்றது எந்த ராஜ்யம்ங்க? பாபிலோன் ராஜ்யம் இல்லைங்களா? சிங்கம் என்பது பாபிலோன் ராஜ்யம். பட் இந்த சிங்கத்தின் வாய் என்பது பதிமூணு ரெண்டுல வெளிப்படுத்தின விசேஷத்துல படிச்சோம். அதன் வாய் சிங்கத்தின் வாயை போல இருந்தது. மிருகத்தின் வாய் சிங்கத்தின் வாய் இல்லைங்களா? பதிமூணு அஞ்சுல பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. ஸோ வாய் எப்படி? சிங்கம் போல வாய் இருக்குது. அந்த சிங்கம் போல வாயை வச்சுட்டு அது என்ன பண்ணுதான்? அது பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசுது. தூஷணம்னாலே சிலை வழிபாடுன்னு அர்த்தங்க. தூஷணம் என்றாலே சிலை வழிபாடு என்று அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் இந்த பாபிலோன் அப்படின்ற அந்த சிங்கத்தின் ராஜ்யம் என்ன பண்ணுச்சு? சிலை வழிபாடு செய்யலைன்னா உன்னை அக்னி சூளையில போட்டுருவேன் அப்படின்னு சொன்ன ராஜ்யம் தானே இது. அப்ப அதே வேலையை தான் இந்த ரோமன் எம்பையரும் பார்த்துருக்குது. ஸோ தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல முதல் வசனம் மற்றும் ஆறாவது வசனத்துல ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பெரிய பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மகாநகரத்தில் இருக்கிற துரா என்னும் சமபூமியிலே நிறுத்தினான். எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையில் நடுவிலே போடப்படுவான் என்றான். இதுக்கு பேர் தான் என்னது? சிங்கத்தின் வாய் என்று அர்த்தம். ஏன்னா சிங்கம் என்ன பண்ணுச்சு? சிங்கத்தின் ராஜ்யம் வந்துட்டு அது சிலை வழிபாடு செய்யலைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னுச்சு.
போப்பும் அதே தான் வந்துட்டு சொன்னான். இந்த பேகன் ரோமன் எம்பையர் முதல் கொண்டு ரோம ராஜ்யம் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் சிலை வழிபாடு செய்யலைன்னா உன்னை கொன்றுவேன். இப்போ என்ன செய்கிறாங்க? நீ வந்துட்டு சிலை வழிபாடு பண்ணலைன்னா உனக்கு கல்யாணமும் கிடையாது, உனக்கு ஞானஸ்நானமும் கிடையாது, உனக்கு கல்லறையும் கிடையாது. இன்னைக்கு மிரட்டுறது அப்படிதான். குழந்தை பிறந்தா ஞானஸ்நானம், அடுத்து வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு சர்ச்சை வேணும், அடுத்து இறந்து போயிட்டாக்க கல்லறை வேணும், இதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டுவாங்க. கல்லறைக்கும் கல்யாணத்துக்காகவுமே பல பேர் கத்தோலிக்க சபையில இருக்கிறாங்க. நிறைய கள்ள சபைகள்ல இப்படிதான் மிரட்டுறாங்க. இந்த சிங்கத்தின் வாய் என்பது சிலை வழிபாடு செய்யலைனாக்க பயமுறுத்துவேன், உன்னை கொலை செய்வேன், இல்லை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம், வாங்கவும் விற்கவும் கூடாது அப்படின்றது எக்ஸ்கம்யூனிகேஷன் அனாத்தமா. இதைத்தான் சிங்கத்தின் வாய் என்று கர்த்தர் பேசியிருக்கிறார். அந்த காலத்துலலாம் வந்துட்டு போப்புக்கு கீழ்ப்படியலைன்னா இந்த ஊரோட யாரும் ட்ரேடிங் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. ஃபர்ஸ்ட் கொலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கொலை செய்ய முடியலன்னா அந்த ஊரோட வாங்கவும் விற்கவும் கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டளை போட்டுருவாங்க. அந்த ஊருக்கு யாரும் விற்கவும் மாட்டார்கள், வாங்கவும் மாட்டார்கள். இன்குவிசிஷன் மர்டர்ஸ் இருக்கும். பெண்களை பார்த்து இவர்கள்லாம் வந்துட்டு விச்சஸ் அப்படின்னு சொல்லி which trial வைப்பாங்க. லட்சக்கணக்கான உண்மை சகோதரிகளை வந்துட்டு விச் ட்ரையல்ஸ்ல கொலை பண்ண சபை தான் கத்தோலிக்க சபை. கேத்தலிக் which ட்ரையல்ஸ்ன்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணி பாருங்க, அது ஒரு பெரிய கண்ணீர் கதையாக வந்துட்டு இருக்கும். ஸோ கேத்தலிக் which ட்ரையல்ஸ்ல நிறைய சகோதரிகளை வந்துட்டு கத்தோலிக்க சபையில அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். அடுத்து இன்ஃபாலிபிலிட்டி, போப் தவறாவரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போப்பால தப்பே பண்ண முடியாது, ஏன்னா அவர் தவறாவரம் பெற்றவர். பட் ஆனா இந்த ஒரு மிருகத்திற்கு கர்த்தர் ஒரு மரணடியை கொடுத்தார். அதுதான் சாவுக்கு ஏதுவான ஒரு காயம். இது ஒரு முக்கியமான ஒரு சப்டாபிக் தான் வந்துட்டு. அந்த சாவு ஒரு தலையில வந்துட்டு சாவுக்கு ஏதுவான ஒரு காயம் பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி எழுதி இருந்துச்சு. அதை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு மூணு.
அதன் தலைகளில் ஒன்று சாவுக்கு ஏதுவாய் காயப்பட்டிருக்க கண்டேன். ஆனாலும் சாவுக்கு ஏதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது.
சாவுக்கு ஏதுவான ஒரு காயம் ஒரு தலையில மட்டும் இருந்துச்சு. இது என்ன சாவுக்கு ஏதுவான காயம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிபி நானூத்தி எழுபத்தாறுல வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் கம்ப்ளீட்டா தகர்க்கப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணுல fall of the Eastern Roman Empire, கிழக்கத்திய ரோம ராஜ்யம் முழுமையா தகர்க்கப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல போப் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அடுத்து அந்த சாவுக்கு ஏதுவான காயம் சொஸ்தம் அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வாட்டிகன் சிட்டி மீண்டும் தனி நாடா உருவாச்சு. அப்ப சாவுக்கு ஏதுவான காயம் இதுவா இதுவா இதுவா, இந்த மூணுல எது? வெஸ்டர்ன் ரோமன் எம்பையருடைய அந்த ஃபால் ஆஃப் வெஸ்டர்ன் ரோமன் எம்பையரா, ஃபால் ஆஃப் ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையரா, அல்லது அரெஸ்டிங் ஆஃப் போப்பா? அரெஸ்டிங் ஆஃப் போப்பு தான் சாவுக்கு ஏதுவான காயம். ஏன்னா அந்த எட்டாவது தலை எங்கிருந்து வரும்? ஏழாவது தலையிலிருந்து தான் வரும். அந்த எட்டாவது தலை ஏழாவது தலையிலிருந்து தான் வருவான்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த பேப்பசியிலிருந்து தான் மீண்டும் ஒரு ராஜ்யம் எழும்பி வரும். அந்த ஃபைனல் ராஜ்யம் தான் அந்த வாட்டிகன் சிட்டியை பேஸ் பண்ணி இருக்கிற ரோமன் கத்தோலிக்க சபையாக இருக்கிறது.
ஸோ அந்த காயம் சொஸ்தம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாட்ரன் ட்ரீட்டில் அந்த முசோலினி என்கிற ஒரு டிக்டேட்டர் மூலமா அந்த காயம் சொஸ்தம் அடைந்தது. பரிசுத்தவான்களோட இந்த கொம்பு யுத்தம் செய்தது. இதெல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு ஏழுல. மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அந்த மிருகத்திற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஸோ இதுதான் அந்த ராஜ்யத்தின் எல்லைகள். Western Roman Empire, Eastern Roman Empire அப்படின்ற அந்த யூரோப் முழுக்க இருந்த பெரிய ஆளுகை. இதுதான் அந்த முதலாம் மிருகத்தை குறிக்கிறதா இருக்கிறது. ஸோ முதலாம் மிருகம் என்பது அந்த Catholic Roman Empire, Western Eastern. அதனால தான் ரெண்டு இரும்பு கால்கள், ரெண்டு இரும்பு கால்கள் வந்துட்டு ரெண்டு விதமான ரோம ராஜ்யங்களை குறிக்கிறதா இருக்கிறது.